This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 10/9/25 Dhanalekshmi 18வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து 9/9/25 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 67 45 வந்திருக்கு, 6745. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 10/9/25 Dhanalekshmi 18வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா டியர் ரெண்டு வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்கா டிக்கெட் போடணும் அப்படின்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 4 digit, 3 digit, 2 digit, single digit எல்லாமே புக்கிங் வந்து எடுக்கிறோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்காவது உங்களுக்கு டிக்கெட் போடணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து 15 நிமிஷத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட கெஸ்ஸிங் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பெரிய பெரிய கெஸ்ஸர்லாம் இருக்கீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொன்று என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து 745. ஸோ 6 7 4 5 நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா 3 நம்பருக்கு தான். ஸோ 7 நமக்கு போர்டு நம்பர்ஸ்லேருந்து 7 வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ 4 5 வந்து போர்டு மாறிடுச்சு போர்டு நம்பர்ஸில். So okay, next winning trick நம்பர்ஸ்லேருந்து 5 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு 7 பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு. ஆல் போர்டு வந்து 9 4 கொடுத்துருந்தோம். ஸோ 9 4ல் வந்து 4 வந்து வந்திருக்கு. ஸோ பி போர்டு. ஸோ நமக்கு வந்து ஏபிசி டோட்டலாகவே நமக்கு வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஸோ ஏபிசி அதனால தான் நான் லாஸ்ட்டு சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல் போர்டு மிஸ் ஆகிருக்கும், பட் பி போர்டு மட்டும் வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அதனால தான் அந்த நம்பர்ஸ் வந்து எப்போதுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மூணுமே வந்து வந்துருந்துச்சு. அதனால எப்போதுமே இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ரிசல்ட் 7 4 5. ஸோ இதை நீங்கள் ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பிசி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்துருந்துருக்கும். ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து 7 4 5 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ் நம்மளுக்கு வந்து ஒரு நம்பரில் வந்து போயிடுச்சு. ஸோ இல்லாட்டி இது ஒரு நல்ல வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயுமே நம்ம எல்லாத்துலேயுமே வந்து 7 4 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். 4 5 எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஆனால் மிஸ் ஆகிருக்கு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன மாதிரி வச்சு பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்ப்போம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 7 1 2. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோன்னா 5 4 8. சி போர்டில் பார்த்தோன்னா 1 6 7. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுது, எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அப்போ இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லையும் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் லைக் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கெஸிங் வீடியோ போட்டுறதுக்கு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 5 6 1 8, 5 6 1 8, ஆல் போர்டு வந்து 7 2. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்லும் போது நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ மேக்ஸிமம் வின்னிங் வரது இந்த 6 நம்பரில் தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் என்ன பண்ணி 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 67, 12, 85, 71 அந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 672, 518, ஸோ 276, 751 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நம்பர்ஸை வச்சு நீங்கள் ஆல் போர்டோ இல்லாட்டி போர்டு நம்பர்ஸ் 3 டிஜிட்டோ இல்லாட்டி 4 டிஜிட்டோ வந்து கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் 4 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா 25, 86, 56, 26, 61, 51, 29. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே அந்த வந்து டேரெக்டாக ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போ 86 அப்படின்னா 68, 56 65, 51 15 அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 751, 146, 287, 616, 615, 256, 327. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே அந்த பாக்ஸ் சொல்கிற மாதிரி பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்குது. So next winning trick numbers all board எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் 3 டிஜிட்லேருந்து 4 டிஜிட் கூட எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 4 டிஜிட்டுக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் 6ஆம் நம்பர் மட்டும்தான் மிஸ்ஸிங், மற்ற எல்லா நம்பருமே இதிலேயே இருக்குது. 6 நம்பரில் 5 நம்பர் இதில் இருக்குது, ஒரு நம்பர் மட்டும் தான் மிஸ் ஆகிருக்கு. இல்லை நம்ம வந்து ஃபுல் ஃபில்லிங் அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸிங்கில் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர் யாருக்காவது புக் பண்ணணும்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ டிக்கெட் ரேட் நம்ம வந்து ஏஜென்ட்டுக்கு தனியாக கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறோம். ஸோ அதனால் ஏஜென்ட்ஸ் லோக்கல் ஏஜென்ட்ஸ் இருந்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்ப்போம்.